வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க கதை நாடோடி மன்னன். வாங்க கதைக்குள்ள போகலாம். இறந்து கிடக்கிற வீரர்கள் மேல ஒரு துண்டு சீட்டு இருக்குது. ஒரு நாட்டுக்கு இரு மன்னர்கள் தேவையில்லை, ஒரு மன்னரே போதும் அப்படின்னு அதுல எழுதி இருக்கு. அதை படிச்சதும் எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி. சரி, பக்கத்து ரூம்ல மன்னர் இருக்காரா, நான் போய் தேடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீராங்கன் பக்கத்து ரூமுக்கு தேட போறாரு. அந்த சமயத்துல அமைச்சரும் படைத்தளபதியும் இப்ப இவனை நம்ம கொல்லக்கூடாது, ஏன்னா மன்னர் கிடைக்கிற வரைக்கும் இவனோட உதவி நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. ஆக்சுவலி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அங்க மணிமகுடம் சூட்டிக்கிட்டு இருக்கிற சமயத்துல பிங்களனும் கார்மேகமும் அவங்களோட ஆட்களை கூட்டிட்டு வந்து இங்க இருந்த வீரர்கள் எல்லாத்தையும் அடிச்சுட்டு மயங்கி கிடக்கிற மன்னனை தூக்கிட்டு போயிடுறாங்க. அதே சமயத்துல கார்மேகம் ஆட்களை அனுப்பி விடுதிக்குள்ள இருக்கிற 3 பேரையும் அட்டாக் பண்ண சொல்றாரு. இவர் மறைஞ்சு நின்னு இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்காரு. பயங்கரமா சண்டை நடக்குது. நிறைய கட்டத்துல வீராங்கன் வந்து அமைச்சரையும் படைத்தளபதியையும் காப்பாத்துறாங்க. கடைசியா ஒரு வழியா எல்லாத்தையும் அடிச்சு விரட்டிடுறாங்க. கார்மேகமும் அவங்க பின்னாடியே ஓடிடுறாரு. சோ அமைச்சருக்கு வீராங்கன் போடுற சண்டையை பார்த்து பயங்கர சந்தோஷம். உனக்கு இவ்வளவு நல்லா சண்டை போட தெரியுமா அப்படின்னு புகழ்ந்து தள்ளுறாரு. சரி, இப்ப முக்கியமான விஷயத்துக்கு அவங்க பேச வர்றாங்க. இப்ப மன்னர் இல்ல, இப்ப என்ன பண்றது, நீ ஏன் மன்னரா நடி அப்படின்னு அமைச்சரும் படைத்தளபதியும் சொல்றாங்க. அதுக்கு வீராங்கன், சும்மா பேருக்கெல்லாம் என்னால ராஜாவா இருக்க முடியாது, நான் ராஜாவா நடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. சட்டத்தை ஏற்படுத்துற அதிகாரத்தை நீங்க கொடுத்தா மட்டும்தான் நான் மன்னரா நடிப்பேன், இல்லைன்னா நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு கராரா கண்டிஷன் போடுறாரு. அதுக்கு அமைச்சரும் படைத்தளபதியும், உனக்கு மக்களோட நிலைமை தெரியாது, உன்கிட்ட எப்படி அரசாங்கத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ரொம்ப நக்கலா வீராங்கன் சொல்றாரு, எனக்கா மக்களோட நிலைமை தெரியாது, மக்களோட நிலைமை தெரியாதது நானா நீங்களா அப்படின்னு எதிர்கேள்வி கேட்கிறாரு. என்னோட ஒரே குறிக்கோள் மக்களுக்கு தொண்டு செய்யறதுதான். இப்ப இங்க இருந்து நான் வெளியே போனாலும் அதைத்தான் நான் செய்ய போறேன். அதே தொண்டை இங்க இருந்து பண்ண முடியும் அப்படின்னா நான் இங்க இருந்து அந்த வேலையை பாக்குறேன், இல்லைன்னா என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு கண்டிஷனா சொல்லிடுறார் வீராங்கன். சரி, கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க படைத்தளபதியும் அமைச்சரும், வேற வழி இல்லை அவங்களுக்கும். சரி, உன்கிட்ட நாங்க பவரை கொடுக்குறோம், உன்னை நம்பிதான் இதை செய்யறோம், தயவு செஞ்சு எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிடாத அப்படின்னு ரொம்ப தன்மையா கேக்குறாங்க. அதுக்கு வீராங்கன், என்னை நம்பாம கெட்டவங்க வேணா இருப்பாங்களா இருக்கும், பட் என்னை நம்பி யாருமே கெட்டதில்ல. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க, ராணியோட நெருங்கி பழகுற மாதிரி சுச்சுவேஷனை மட்டும் ஏற்படுத்திடாதீங்க, அதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு தீர்மானமா சொல்லிடுறார். இந்த சமயத்துல மதனா நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு எங்கேயோ போறாங்க. அப்ப வீராங்கன் வண்டி ஓட்டி மாதிரி ஒரு மாறு வேஷம் போட்டுக்கிட்டு அவங்க பக்கத்துல போய், நான் உனக்காக தான் காத்திருக்கேன் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இதை கேட்டதும் மதனாவுக்கு பயங்கர கோவம். காத்துக்கிட்டு இருக்கேன், யார் யா நீ அப்படின்னு திட்டுறாங்க. ஆனாலும் இவர் விடாம அவங்கள சீண்டி விளையாடுறாரு. ஒரு கட்டத்துல மதனா என்ன பண்றாங்கன்னா, கோவத்துல அவர் வச்சிருந்த அந்த பொய் மீசையை பிடிச்சு இழுக்கிறாங்க. அது அவங்க கையோட வந்துடுது. உடனே வந்தது வீராங்கன் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. என்னங்க இது, தாடி போய் மீசை வந்துருச்சே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேக்குறாங்க. அது ஒரு பெரிய கதை, அதை சொல்றதுக்கு தானே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருந்த மாறு வேஷத்தை கலைச்சிட்டு, சரி வா நம்ம ஊர் சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் மாட்டு வண்டியில ஏறி போறாங்க. அந்த சமயத்திலே நடந்தது எல்லாத்தையும் மதனா கிட்ட அவர் சொல்லிடுறார். நெக்ஸ்ட் டே சபை கூடுது. மன்னர் இடத்துல இருக்கிற வீராங்கன் நான் மக்களுக்காக சில திட்டங்களை ஏற்படுத்தி இருக்கேன், அதுக்கு அமைச்சரும் தளபதியும் ஓகே சொல்லிட்டாங்க. அதை இப்ப தளபதி படிப்பாரு, உங்களோட கருத்துக்களை பயம் இல்லாம எனக்கு ஷேர் பண்ணுங்க அப்படி அங்க இருக்கிறவங்க கிட்டையும் மக்கள் கிட்டையும் சொல்லிட்டு படைத்தளபதியை படிக்க சொல்றாரு. சோ படைத்தளபதி ஒவ்வொரு திட்டமா படிக்கிறாரு. படிக்கிறதுக்கு அந்த திட்டங்களை கேட்க கேட்க மக்களுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா எல்லா திட்டங்களும் மக்களுக்கு நன்மை தர திட்டங்களா இருக்குது. ஆனா இந்த திட்டங்கள் எதுவுமே பிங்களனுக்கோ கார்மேகத்துக்கோ ராஜகுருவோ இல்ல பெரிய பெரிய பதவியில இருக்க யாருக்குமே பிடிக்கல. சோ ஒரு கட்டத்துல பிங்களன் எந்திரிச்சு, இதுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், இது இந்த சட்டத்திட்டங்கள்லாம் நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு ரொம்ப கோவமா சொல்றாரு. அதுக்கு வீராங்கன், அதனால பரவாயில்ல, இந்த சட்டத்திட்டங்கள்லாம் உங்களுக்கு போடப்பட்டது கிடையாது அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்த மக்களை பார்த்து, நீங்க இந்த சட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. மக்கள் இந்த திட்டங்கள் தான் எங்களுக்கு தேவை அப்படின்னு கோஷம் போடுறாங்க. அதை பார்த்ததும் பார்த்தீங்களா அப்படின்னு நக்கலா சிரிச்சுட்டு மக்கள் கிட்ட கூடிய விரைவில் உங்க ஆட்சி நிறுவப்படும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அதுக்கு மக்கள் ரொம்ப மன்னர் வாழ்க மன்னர் வாழ்க அப்படின்னு கோஷம் போடுறாங்க. இந்த சமயத்துல வீராங்கன் மட்டும் தனியா அரண்மனையில இருக்காரு. அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை. உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா, சகாயம் வீராங்கனோட ஃப்ரெண்ட். ஸோ சில சுச்சுவேஷன் நடக்குது. அந்த சுச்சுவேஷன் மூலமா தான் ராஜாவோட ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரண்மனைக்கு உள்ள வர்றாரு. வீராங்கனை பார்த்ததும் அவருக்கு ஒரே பயங்கர சந்தோஷம். ஆமா இவன் என் ஃப்ரெண்டு அப்படின்னு வச்சுக்கிறாரு. ஸோ சகாயத்துக்கும் நடந்த உண்மை எல்லாமே தெரியும். அவரோட அரண்மனையில சகாயமும் இப்ப தங்கி இருக்காங்க. அப்ப ராஜகுரு ஒரு பிளான் பண்றாரு. என்னன்னா, ஒரு பெரிய கிண்ணத்துல ஏதோ ஒரு தண்ணி மாதிரி இருக்கு, அதுல ஒரு மருந்து போடுறாரு. முதல்ல நுரையா பொங்கி வருது, அதுக்கப்புறம் திருப்பி நார்மல் கலருக்கு அது ஆயிடுது. ஸோ அதுல ஒரு இலைய போட்ட உடனே அது பூவா மாறிடுது. அதுக்கு கார்மேகம் வந்து இது எதுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. நீ இதை எடுத்துட்டு போய் மனோகரிட்ட கொடு, அவளோட நிலைமையே மாறும் அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு ஒண்ணுமே புரியல. அதை சொல்லிட்டு நீ வந்து மார்த்தாண்டனை கல்லறை பக்கமா கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு ராஜகுரு. கார்மேகத்துக்கு எதுவுமே விளங்கல. எதுக்கு நீங்க மார்த்தாண்டனை கல்லறை பக்கம் கூட்டிட்டு வர சொல்றீங்க, போட்டு தள்ளுறதுக்கா அப்படின்னு கேக்குறாரு. உடனே இல்ல, இன்னொரு மன்னர் இருக்கிற வரைக்கும் இவன் இருந்தே ஆகணும், இது அவனை கொல்றதுக்கு இல்ல, மார்த்தாண்டர் தன்னோட மனைவி மேல இருக்கிற காதலை கொல்றதுக்கு அப்படின்னு சொல்றாரு. கார்மேகத்துக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க என்னங்க சொல்றீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு இந்த மந்திரி நாட்டுக்கு ஒரு நாடோடிய ராஜாவை கொண்டு வந்தாலும் மனோகரியையும் அவரையும் பிரிச்சுதான் வச்சிருக்காரு. நம்ம ரெண்டு பேரையும் கல்லறைக்கு அனுப்புவோம். அங்க பிரிஞ்சு இருக்கிற அரசி தன்னோட காதல் கதையெல்லாம் அவன்கிட்ட பேசுவாங்க. இத மார்த்தாண்ட மன்னர் பார்த்தான்னா கோவத்துல குமுறுவான். இதெல்லாமே அமைச்சரோட சதி அப்படின்னு அவனுக்கு கோவம் தலைக்கு ஏறும். அந்த சமயத்துல நம்ம எந்த ஓலையை நீட்டினாலும் அதுல கையெழுத்து போட்டுடுவான். அதுக்கப்புறமா இந்த நாடோடி தலையெழுத்தே நம்ம மாத்திடலாம் அப்படின்னு தன்னோட பிளானை விளக்குறாரு. அந்த பூவை எடுத்துக்கிட்டு கார்மேகம் மகாராணியை பார்க்க போறாங்க. இது நீங்க உங்க அப்பாவோட கல்லறைக்கு போகும்போது மன்னர் கிட்ட கொடுங்க, அவர் மட்டும் முகர்ந்து பார்க்க சொல்லுங்க, அப்புறம் எல்லாத்தையுமே மறந்துட்டு உங்களை மட்டும்தான் அவர் நினைச்சுக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்றாரு கார்மேகம். முதல்ல என்னோட ஹஸ்பண்ட் மேல அன்பு வரவழைக்கிறதுக்கு இந்த வசியம்லாம் எனக்கு தேவையில்லைன்னு மறுக்கிறாங்க. ஆனா அதுக்கு கார்மேகம், உங்க மேல மன்னர் எவ்வளவு பாசம் வச்சிருந்தார், திடீர்னு இப்படி மாறிட்டார், எல்லாம் அந்த சூனியக்காரியாலதான். பேசிக்கலி இவங்க சூனியக்காரின்னு சொல்றது வந்து மதனாவை அவங்க சூனியக்காரி அப்படின்னு சொல்றாங்க. உங்க வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்கு ராஜகுரு சொன்ன இந்த யோசனையை ஃபாலோ பண்ணுங்க, இல்லைன்னா உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை எடுத்துக்கிட்டு போற மாதிரி ஆக்ட் பண்ணி கிளம்ப ட்ரை பண்றாரு. அப்ப அங்க பக்கத்துல இருந்த அவங்களோட தோழி, அதாவது ராணியோட தோழி நவமணி, அவரை தடுத்து அந்த பூவை வாங்கி அந்த பெட்டியை ராணி கிட்ட கொடுக்குறாங்க. இந்த பூவை ராணி பயன்படுத்துனாங்களா? இதை பார்த்து கோவப்பட்ட மன்னர் மார்த்தாண்டர் என்ன பண்ண போறாரு? இது எல்லாத்தையும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.